ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Gardenல வந்துட்டு பார்த்திங்கன்னா, இப்போ ரம்ஜானுக்கு வந்து ஒரு விதை பயிர் கொடுத்தேங்க. விதை பயிர் கொடுத்துட்டு என்கிட்ட கேட்ட நான் நண்பர்களுக்கு எல்லாமே நான் வந்துட்டு எல்லாருக்குமே அனுப்பிக்கிட்டு இருக்கேங்க. அதில் வந்து ஒரு சில பேர் விடுபட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிக்கிட்டு இருக்கேங்க. அதில் வந்து என்ன சொன்னால், நான் அனுப்புனவங்க வந்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டர் எனக்கு வந்து போஸ்ட்மேன் வந்து எனக்கு தபால் வரலையே என்ன செய்யுதுன்னு சொல்லி நிறைய எனக்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்குறீங்க. அப்புறம் என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப்புக்கு வந்து கேட்குறீங்க. ஏன்னா நான் வந்துட்டு இப்போ போஸ்ட்டில் கொண்டே போடும்போது உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து ஸ்டாம்பு ஒட்டி தான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்புகிறேன். அப்புறம் அனுப்பிட்டு மறுநாள் கொண்டே நான் போஸ்ட்டில் போட்டுட்டு தான் நான் ஆஃபீஸுக்கே நான் போகிறது. அதையும் தாண்டி வந்து வரலன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க. ஏன்னா எனக்கு வந்து அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஆனால் எனக்கு ரிட்டனும் வந்து தபால் வரமாட்டேங்குது. ரிட்டன் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். அந்த மாதிரி ரிட்டனுமே எனக்கு வரமாட்டேங்குது. நீ அதாவது இன்னொரு இது ஐடியா வந்து நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். அதாவது போஸ்ட்டில் வந்து நார்மல் போஸ்ட் வந்து யாருக்கு வரலையோ அவங்க வந்து என்ன செய்யறேன்னா, ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்து அனுப்பினோம்னா கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்கா எனக்கு ரிஜிஸ்டர் அமௌண்ட்டு நான் எவ்வளோன்னு நான் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வராத நண்பர்கள் வந்து எனக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் அமௌண்ட் வந்து அனுப்புங்க. நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் கண்டிப்பாக அனுப்புகிறேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கொரியருங்கிற வந்து எஸ்டி கொரியர் தான் எனக்கு அவைலபிளாக இருக்குது. எஸ்டி கொரியருக்கு வந்து அமௌண்ட்டு கூட வர்றதுனால எஸ்டி கொரியர் வேணாம், உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்புனோம்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாகுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு முடிவு எடுத்து சொல்கிறேன். நண்பர்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து அதே போல் நான் ஃபாலோ பண்ணுறேன். Thank you.